பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுக அரசை பார்த்து விமர்சனம் செய்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகிடுச்சு, ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் நடைபெறவே இல்லை அப்படின்னு சொல்லி குற்றம் வித் ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகிவிட்டது. முதலமைச்சர் ஸ்டாலினும் மூணு வருஷம் முதலமைச்சராக வந்து இருந்திருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் வந்து கம்ப்ளீட்டாக தனியார் மருத்துவக் கல்லூரிகள் வந்து ஆக்கிரமித்து கொண்டு இருக்கு. கடந்த மூணு வருஷத்தில் நிறையா தனியார் மருத்துவக் கல்லூரிகள் வந்து உருவாகிவிட்டது. ஆனால் ஒரு மருத்துவக் கல்லூரிகள், கவர்மெண்ட் மருத்துவக் கல்லூரி கூட வந்து உருவாகவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவர்கள் ஆகும் கனவை வந்து அவங்க வந்து கலைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மத்திய அரசு கொடுக்கும் திட்டங்களை வந்து திமுக அரசு வந்து ஸ்டிக்கர் ஒட்டி மக்களுக்கு வந்து கொடுத்து கொண்டு வருகிறது. கடந்த மூணு வருஷத்துல வந்து திமுக அரசு இந்த வேலையை தான் செய்து கொண்டு வருகிறது. ஸோ வந்து மருத்துவக் கல்லூரியில் படிக்க வேண்டும் அப்படி சொல்லி மாணவர்கள் ஏக்கத்தோடு இருக்காங்க. அது வந்து எளிய ஏழை எளிய மாணவர்களுக்கு மருத்துவ வாய்ப்புகள் வந்து இதன் மூலமாக வந்து பறிக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு அப்படி சொல்லி அண்ணாமலை பேசியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?